திருமணத்தை பொறுத்த வரைக்குங்க இவங்களுக்கு யாரு கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குறாங்கன்னா சனி பகவான் தான். பல கடகராசிக்காரங்க, கடகராசி சிம்மராசிக்காரங்களை பாருங்களேன், பல பேர் திருமண வாழ்க்கை தாங்க என்னமோ போய்கிட்டு இருக்கு. நான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் வீட்டம்மா ஒன்று சொல்லுது, ஆளுக்கு ஒரு சிந்தனையில் இருக்கும், ஏதோ வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும் எப்போவுமே. கடகராசி சிம்மராசிக்கு அப்படி ஒரு அமைப்பு. ஏன்னா ஏழுக்குரியவன் சனி பகவான். அதனால இப்போ இந்த சனி இந்த ஆண்டு என்ன பண்ணுறாரு, ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஏழாம் இடத்தை அந்த குரு பகவான் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பார்க்க போறாருன்னு சொல்லும்போது கல்யாணம் கூடி வரும். கல்யாண தடை யாருக்கெல்லாம் இருந்துச்சோ, நிறைய பேர் கல்யாண தடை இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. என்ன ஆறுல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கான், கல்யாண தடையை கொடுப்பான். கணவன் மனைவி கடையில் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இப்போ இருந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து ஜீவனாம்சம் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இப்போ கடகராசி குடும்பங்கள் நடந்துகிட்டு இருக்கும். என் மனைவி மேலே நான் அன்பு வச்சேனே, என் பாசத்தை புரிஞ்சுக்கிடவே இல்லையே, எங்கள் வீட்டுக்காரனா நான் எனக்கு உசுராச்சே, என் வீட்டுக்காரர் கடைசி வரைக்கும் என் அன்பை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு கடகராசியில் பிறந்த ஆணும் பெண்ணும் புலம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க இப்போ. ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில முதல் திருமணம், அதாவது புதுசாக கல்யாணம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கல்யாணம் கூடி வந்துடுது. முதல் திருமணம் விவாகரத்து ஆயிருச்சுங்க, என்ன பண்றது அப்படின்னா சனி போய் ஒன்பதுல உட்கார்ந்தாரு பாருங்க, இரண்டாவது திருமணம் கைகூடி வந்துடும். அப்போ முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம் வந்து அந்த திருமணம் இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்க போகுது. அப்போ திருமண வாழ்க்கையில முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம்ங்கிறதே ஒரு வரமான செய்தி தான் இந்த ஆண்டு.